ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஆயிரம் கிலோ கெட்டுப்போன இறைச்சி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இறைச்சி எல்லாமே குவைத்தினுடைய முனிசிபாலிட்டியால் அளிக்கப்பட்டிருக்கு. சுவைக் மார்க்கெட்டில் இல்லீகலான முறையில் இதை விற்க முயன்றிருக்காங்க. நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இன்டர்நேஷ்னல் லெவலில் ட்ரக்ஸ், அதாவது போதைப்பொருள் கடத்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய வியாபாரமாக தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. ஆப்கான் நாட்டை சார்ந்த ஒரு வியாபாரி, அதாவது போதைப்பொருள் வியாபாரி, குவைத்திற்குள்ள ஹெராயின் மற்றும் போதைப் பொருட்களை கொண்டு வருவதற்கு கடல் வழியை தேர்ந்தெடுத்து, யுஏஇனுடைய கடல் வழியை தேர்ந்தெடுத்து குவைத்திற்குள்ளே கொண்டு வர முயன்றிருக்காரு. குவைத்தினுடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் அதை வந்து தடுத்து நிறுத்தி அதில் இருந்த போதைப் பொருட்களை வந்து எடுத்து அழிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் தான் அது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருளுக்கு எதிராக குவைத்தினுடைய கவர்மெண்ட்டும் சரி, குவைத்தினுடைய அஃபிஷியல் ஸ்டாஃப்ஸும் சரி மிகப்பெரிய எஃபர்ட்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் ட்ரக்ஸ் டீலர்ஸ் வந்து மிகப்பெரிய பணத்தை அதற்காக செலவழித்து அப்பாவி மக்கள் அதில் வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி போதைப் பொருட்களை பல நாடுகளுக்கு விநியோகிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆப்கான் நாட்டை சார்ந்த ஒரு நபர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். அடுத்த தகவல், குவைத்தினுடைய முனிசிபாலிட்டி குவைத்தில் இருக்கக்கூடிய பல இறைச்சி கடைகளில் சோதனை வந்து நடத்தியிருக்காங்க. ஸ்வைக் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டில் ஆயிரம் கிலோ அளவிற்கான ஆடு மாடு இறைச்சிகள் வந்து கெட்டுப்போன இறைச்சிகளை விற்பனைக்கு வச்சிருந்து விற்றுருக்காங்க. குவைத்தினுடைய முனிசிபாலிட்டி தற்பொழுது ஒரு முக்கியமான டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அறிவுரையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கெட்டுப்போன இறைச்சிகளை விற்பனை செய்வது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ மக்கள் கேர்ஃபுல்லாக நல்ல கடைகளை தேர்ந்தெடுத்து சிக்கன், மட்டன், அதே போல் மாடு இறைச்சிகள் எல்லாம் வாங்குங்க. ஃப்ரோசனாக இருக்கக்கூடியதை செக் பண்ணி வாங்குங்க. உயிரோடு, அதாவது அப்போ உடனடியாக அறுத்த மாடு ஆடு கறிகளை வாங்கும் பொழுது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டங்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பான முறையில் செக் பண்ணி வாங்குங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், சிவில் ஐடியில் இனிமேல் நாம் அட்ரஸை மாற்றணும்னா பேசிக்கு வந்து போகணுங்கிற அவசியம் இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த ஒரு சிஸ்டத்தை சஹல் ஆப்லேயே தற்பொழுது கொண்டு வர போகிறாங்க. இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய முதலாளிகளுடைய அனுமதியோட நம்முடைய அட்ரஸை நாமளே சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த ஆப்பில் வரக்கூடிய அப்டேட் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில தினங்களில் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இந்த மாதிரியான அப்டேட்டை உங்களுக்கு கொடுக்க முடியும். ஓகே நண்பர்களே, வீடியோ குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் அல்லது இந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிங்கன்னா நம்மளுடைய சேனலில் அதை அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிடுங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க.